பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன் பகுதி 18. வேலையற்றவனின் பகலும் நோயாளியின் இரவும் நீளமானவை என்பதை இவன் உணர்ந்த காலம் அது. தூரத்திலிருந்து பார்க்கையில் தங்க நிலவாக தெரிந்த சினிமாவின் மறுபக்கம் வேறு விதமாக இருந்தது. மஞ்சள் வண்ணத்தில் தகதகத்த அந்த நிலவின் உட்பக்கம் ஆக்சிஜனற்று நீரற்று பாலம்பாலமாய் இவன் முன் விரிந்தது. இவன் கனவின் கைகளை பிடித்து கொண்டு அந்தரத்தில் மிதந்தபடி வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தான். இவன் உதவி இயக்குனராக வேலை செய்ய ஆசைப்பட்ட இயக்குநர்களின் பெயர்களை பட்டியலிட்டு அவர்களது அலுவலகங்களை தேடிப் போனான். 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி கிளியின் கழுத்தில் இருக்கும் இளவரசியின் உயிரைப் போல அவர்களை பார்ப்பது அவ்வளவு சிரமமாக இருந்தது. வாயிற்காப்பவர்களே வந்தவர்களை வடிகட்டி அனுப்பி கொண்டிருந்தார்கள். இப்போது போல் கைபேசி வசதி அன்று இல்லை. ஆதலால் அவர்கள் அடைய முடியாத தூரத்தில் இருந்தார்கள். சினிமாவில் இந்த மாதிரி வாய்ப்பு தேடுகின்றவர்களுக்கு எழுதப்படாத விதி ஒன்று இருக்கிறது. பிரபலங்களின் வீட்டு முகவரியை கண்டுபிடித்து அதிகாலையில் அங்கு போய் தினமும் நின்று காரில் வெளியே கிளம்பும் போது அவர்கள் பார்வையில் படும்படி வணக்கம் வைத்தால் என்றாவது ஒரு நாள் யாரப்பா நீ என்று கேட்டு மின்னல் தரிசனம் தருவார்கள். அந்த ஒற்றை வினாடியில் நம் வாழ்க்கை குறிப்பை ஒப்பித்து விட வேண்டும். இவன் பார்க்க நினைத்த இயக்குநர்கள் ஒன்று படப்பிடிப்பில் இருந்தார்கள் அல்லது இவன் பார்வைக்கு படாமல் ரகசிய வழியில் வெளியேறிக் கொண்டிருந்தார்கள். வேலை இல்லாதவர்களின் பகலை சுட்டரிக்கும் வெயில் இவன் வானத்தில் தினமும் எரிந்து கொண்டே இருந்தது. புத்தகங்களின் நிழலில் ஒதுங்குவது மட்டுமே இவனுக்கு ஆறுதலை அளித்தது. கதை, கவிதை, கட்டுரை என்று இவன் எண்ணங்களையெல்லாம் பெரும்பத்திரிக்கை சிறுபத்திரிக்கை என்று பார்க்காமல் எழுதி தள்ளிக்கொண்டே இருந்தான். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல அதற்கான சன்மானங்கள் வந்து கொண்டிருந்தாலும் அந்த பூக்களின் வாசம்தான் அடுத்த நாளை நோக்கி இவனை நகர்த்தி கொண்டிருந்தன. நக்கீரன் குழுமத்திலிருந்து அப்போது சிறுகதைக்காகவே சிறுகதை கதிர் என்று ஒரு இதழை தொடங்கியிருந்தார்கள். அதில் துணை ஆசிரியராக சேரும் வாய்ப்பு கிடைத்தது இவனுக்கு. சிறுகதை கதிர் இவனுக்கான வானத்தையும் சுதந்திரத்தையும் கொடுத்தது. இவன் சிறகை விரித்து பறந்தான். அப்போது அதன் அலுவலகம் ராயப்பேட்டை மணிக்கூண்டின் அருகில் அமீர் மகாலுக்கு அடுத்து மீர் பக்ஷி அலி தெருவில் இருந்தது. கீழ்த்தளத்தில் ராட்சச பிரிண்டிங் மிஷின்கள், சரம் சரமாக அவை வெளியேற்றும் அச்சிடப்பட்ட காகிதங்கள், கடைசி நேர நெருக்கடிகள் என பத்திரிகை உலகின் பரபரப்புக்கு இவன் பழகி கொண்டான். சிறுகதை கதிர் மாத இதழ் என்பதால் மாதத்தின் கடைசி 4 நாட்கள் அலுவலகத்திலேயே தங்க வேண்டி வரும். இவனைப் போலவே எல்லோரும் தேநீரும் சிகரெட்டுமாக இரவை செய்திகளாக நிரப்பிக் கொண்டிருப்பார்கள். அலுவலகம் வெளியே பூட்டப்பட்டு இவர்கள் வந்து போக வேறு வாசல் இருந்தது. அப்படிப்பட்ட ஓர் இரவில் நக்கீரனில் வெளிவந்த செய்தியினால் கோபமடைந்த ரவுடி கும்பல் ஒன்று டாட்டா சுமோவில் வந்து இறங்கி பூட்டப்பட்டிருந்த அலுவலகத்தை பார்த்து மேலும் கொதிப்படைந்து திரும்பி போவதை இவன் மொட்டை மாடியின் இருட்டிலிருந்து வேடிக்கை பார்த்திருக்கிறான்.
புலனாய்வு பத்திரிகையில் பணியாற்றும் அனுபவத்தின் பின் விளைவுகளை இவன் அறிந்த நாட்கள் அவை. எழுத்தாளர் பத்திரிகையாளர் மாலன் எழுதிய ஆயுதம் என்ற சிறுகதைதான் இவன் ஞாபகத்துக்கு வந்தது. ஒவ்வொரு பத்திரிகையாளனும் படிக்க வேண்டிய கதை அது. பத்திரிகையாளன் என்பவன் காலத்தின் மனசாட்சி, ஜனநாயகத்தின் 4 தூண்களை தாங்கி பிடிப்பவன், விருப்பு வெறுப்பற்று நடுநிலையாக உண்மையைச் சொல்பவன். முதுகுக்கு பின்னால் 2 கண்கள் முளைத்திருப்பதும் அந்த கண்கள் வழியே மக்கள் காணாத உண்மையை வெளிக்கொணர்வதும் தான் பத்திரிகையாளனின் பணி. பல்வேறு துறைகளை சார்ந்த பிரபலங்களை இவன் பேட்டி எடுத்தான். சிறுகதை கதிரில் அப்போது முதன் முதலாக என்று ஒரு புதிய பகுதியை தொடங்கியிருந்தார்கள். பல்வேறு துறைகள் சார்ந்த பிரபலங்களிடம் அவர்கள் முதன் முதலாக இயக்கிய காட்சி, பேசிய வசனம், எழுதிய கவிதை என்று பேட்டி எடுக்க வேண்டும். இவன் திரைத்துறை சார்ந்த பிரபலங்களை பேட்டி எடுத்தான். அப்படித்தான் அந்த இயக்குனரை இவன் சந்தித்தான். அவரது முதல் படம் மிகப்பெரிய ஹிட்டாகி இரண்டாவது படத்திற்கான கதை விவாதத்தில் இருந்து கொண்டிருந்த காலம். எழுதப்படாத சினிமாவின் விதியை பின்பற்றி தீநகரில் இருந்த அவரது பிளாட்டின் வாசலில் அதிகாலையில் காத்திருந்தான். 6:30 மணிக்கு அவரது அம்மா வெளியே வந்து இவனை பற்றி விசாரித்ததும் வந்த நோக்கத்தை சொன்னான். தம்பி தூங்கிக்கிட்டு இருக்கு, எழுந்ததும் சொல்றேன் என்று அன்பாக பேசியதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு போனான். எந்த ரகசிய வழியிலும் அந்த இயக்குனர் வெளியேறாமல் ஏழைகாலுக்கு இவனை உள்ளே அழைத்தார். இவனது ஒல்லியான தோற்றத்தை பார்த்து வயதை கேட்டபின், நான் பேட்டி கொடுக்குற மனநிலையில் இல்லை, ஆனால் இவ்வளவு சின்ன பையனா ஆர்வத்தோட கேட்கும்போது தவிர்க்க முடியலை, கேளுங்க தம்பி என்றார். இவன், தாங்கள் முதன் முதலாக இயக்கிய காட்சி எது என்றான். அவர், நகைக்கடையில் கதாநாயகன் கொள்ளையடிக்கிற காட்சி என்றார். ரொம்ப நன்றி சார், நான் கிளம்புறேன் என்றான். அவ்வளவுதானா, பேட்டி முடிஞ்சிருச்சா என்றார் ஆச்சரியத்துடன். ஆமாம் சார், இந்த தகவல் மட்டும் போதும் சார் என்று சொல்லிவிட்டு இவன் கிளம்ப எத்தனிக்கையில், உட்காருங்க தம்பி, டீ சாப்பிட்டுட்டு போகலாம், எந்த ஊர், என்ன படிச்சிருக்கீங்க என்று அவர் கேட்க இவன் தன்னை பற்றி சொல்லத் தொடங்கினான். அந்த நேர்காணல் வந்த இதழை அவரிடம் கொடுக்க மீண்டும் சந்தித்தபோது படித்துவிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் என்று அவர் சொன்னது இவனை மேகத்தில் மிதக்க விட்டது. தரை இறங்குவதற்கு முன்பாகவே, சார் உங்ககிட்ட அசிஸ்டண்டாக வேலை செய்ய ஆசைப்படுறேன் என்றான். இந்த படத்தில் ஏற்கனவே நிறைய பேர் இருக்காங்க, அடுத்த படம் ஆரம்பிக்கும் போது வந்து பாருங்க, அது வரைக்கும் என் நண்பனா எப்போ வேணாலும் என்னை சந்திக்கலாம் என்று அவர் சொல்ல மீண்டும் இவன் தலைக்கு மேல் மேகங்கள் மிதந்தன. இவனுக்கு இருந்த இயல்பான கூச்சத்தால் அவரை சந்திப்பதை இவன் தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தான். அதற்கு பின் அவரை இவன் சந்தித்தது அவர் தயாரித்த படத்துக்கு பாட்டு எழுதுவதற்காக. அந்த படம் ஹிட்டாகி அடுத்தடுத்து அவர் தயாரித்த படங்களிலும் இயக்கிய படங்களிலும் இவன் பாடல்கள் எழுதினாலும் இன்று வரை அன்று அவர் தேநீர் கொடுத்து பேட்டியளித்த அந்த மீசை முளைக்காத இளைஞன்தான் இவனென்று அவருக்கு தெரியாது. அந்த இயக்குனர் இந்திய சினிமாவின் பிரம்மாண்டத்தை உலக சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியவர். அவர் இயக்குனர் சங்கர்.
பகுதி 19. அன்புள்ள பாலு மகேந்திரா சாருக்கு, தூரத்திலிருந்து நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் இத்தனை நாட்களாக நான் ஓடிக்கொண்டிருந்தேன். சட்டென்று நேற்று திரும்பி பார்க்கையில் காலம் அகாலமாகி நிற்கிறது. மரணம் ஒரு மோசமான சதுரங்கம். எத்தனை பேர் சுற்றி நின்று பாதுகாத்த போதிலும் அது எங்கள் பிரியத்துக்குரிய அரசனை அழைத்துச் சென்று விட்டது. இப்போது கூட நீங்கள் வானத்தில் இருந்து இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் இதை எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த தொடரில் கால வரிசைப்படி 5-6 வாரங்கள் கழித்து உங்களுடன் உதவி இயக்குநராக பணியாற்றிய அனுபவங்களை எழுதலாம் என இருந்தேன். இப்படி காலத்தை முன்னோக்கி இழுத்து காணாமல் போனது நியாயமா? இனி ஒவ்வொரு வாரமும் வியாழன் அன்று தொலைபேசியில் என்னை அழைத்து விகடன் படிச்சுட்டேன் என்று வேடிக்கை பார்ப்பவனை விமர்சிக்கும் கம்பீர குரலை எந்த காற்றின் அலைவரிசை என்னிடம் கொண்டு வரும்? காலம் உங்களை ஒரு கண்ணாடி பெட்டிக்குள் அடைத்து விட்டதாக கர்வப்பட்டாலும் காலத்தை வென்று நிற்கப் போகும் உங்கள் படைப்புகளை அதனால் என்ன செய்துவிட முடியும்? மரணத்தின் எந்த சுவடுகளும் தெரியாமல் உங்கள் இறுதி உறக்கம் கம்பீரமாக இருந்தது. வாடா முத்துக்குமார், பாண்டி பஜார் வரைக்கும் போயிட்டு வருவோம் என்று எந்த கணத்திலும் நீங்கள் கூப்பிடலாம் என்ற நம்பிக்கையில் உங்கள் தலைமாட்டிலேயே நின்று கொண்டிருந்தேன். பாண்டி பஜாரின் மரங்கள் அடர்ந்த சாலையும் நடைபாதையின் கடைகளும் உங்களுக்கு அப்படி பிடிக்கும். காரிலும் எந்த தயாரிப்பாளரும் கிடைக்காமல் 4 மாதங்கள் எங்களுக்கு தர வேண்டிய சம்பள பாக்கிக்காக அந்த காரையும் விற்றுவிட்டு பின்பு ஆட்டோவிலுமாக பனங்கல் பார்க்கின் முனையில் இறங்கி பாண்டி பஜாரின் வீதியில் என் கைபிடித்து நடந்தபடி எத்தனை கடைகளுக்கு அழைத்து சென்றிருக்கிறீர்கள். திரும்பி வருகையில் வடக்கு உஸ்மான் ரோட்டில் உள்ள நியூ புக்லேண்ட்ஸ் புத்தக கடைக்கு அழைத்து சென்று அன்று புதிதாக வந்த அத்தனை கவிதை தொகுப்புகளையும் வாங்கி அன்புடன் என்று கையெழுத்திட்டு எனக்கு கொடுப்பீர்கள். என் ஞான தகப்பனே, நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையில்தானே என் தகப்பன் 7 வருடங்களுக்கு முன்பு என்னை விட்டு இறந்து போனார். நீங்களும் பாதியிலேயே விட்டுவிட்டு போனால் இனி நான் எங்கு செல்வது? கூட்டுப்புழுவாக உங்கள் அலுவலகத்துக்குள் நுழைந்த என்னை பட்டுப்புழுவாக மாற்றி பட்டாம்பூச்சியாய் பறக்க விட்டவர் நீங்கள். பாலு மகேந்திரா என்ற மகா கலைஞன் என் மனதில் விதையாக விழுந்து மரமாக எழுந்தது எப்போது? அழியாத கோலங்கள் சிறுவர்களில் நானும் ஒருவனாக இருந்தபோதா? மூன்றாம் பிறை பார்த்துவிட்டு பால்ய காலத்தில் நான் வளர்த்த டைகர் எனும் நாய்க்குட்டிக்கு சுப்பிரமணி என்று நாமகரணம் சூட்டிய போதா? நீங்கள் கேட்டவையின் பிள்ளை நிலா என் வானத்தில் உதித்த போதா? குடிசை வீட்டில் இருந்தபடியே ஞாயிறு மதியம் தூர்தர்ஷனில் வீடு படத்தை ரசித்த போதா? நான் பிறக்கும் முன்பே இறந்துவிட்ட பாட்டனோடு சந்தியாராகத்தில் கைகோர்த்து நடந்தபோதா? வண்ண வண்ண பூக்களில் வண்டாக நுழைந்த போதா? மறுபடியும் ரேவதியின் கண்ணீரில் நனைந்த போதா? சதிலீலாவதி கமலுடன் சிரித்தபடி திரிந்த போதா? ராமன் அப்துல்லாவில் நெகிழ்ந்த போதா? அது ஒரு கணக்காலத்தில் அலைந்த போதா? தலைமுறைகளில் தொலைந்த போதா?
காஞ்சிபுரத்தில் நான் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த காலத்தில் MG Vallavan நடத்திய பிலிமாலயா பத்திரிகையில் உங்கள் பேட்டி ஒன்று வந்திருந்தது. அப்போதைய சுபமங்களா பத்திரிகையைப் போல மிக நீண்ட பேட்டி அது. நாளைய சினிமா குறித்து நீங்கள் அளித்திருந்த பதில் இன்னமும் பசுமையாக என் நினைவில் உள்ளது. அந்த வரிகள், நாளைய தமிழ் சினிமாவின் முகங்களை மாற்றியமைக்கப் போகின்ற இளைஞர்கள் தற்சமயம் தனி முகவரியற்றவர்களாக தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருவார்கள், இந்திய வெயிலின் சுட்டரிக்கும் அனலோடும் தமிழ் யதார்த்தத்தின் புழுதி காற்றோடும். அந்த வரிகள் என்னை புரட்டி போட்டன. எங்கேயோ இருந்த என் துரோணாச்சாரியாரின் விரல்களை இந்த ஏகலைவன் இப்படித்தான் பற்றி கொண்டான். நதி மேகத்தில் உருவாகி மலையில் அருவியாகி காடுகளில் வெள்ளமாகி எங்கேயோ பயணித்து கடைசியில் கடலை வந்தடைவது இல்லையா? அப்படித்தான் உங்களிடம் நான் வந்து சேர 8 ஆண்டுகள் பிடித்தன. சூரியனை தள்ளி நின்று காதலிக்கும் சூரியகாந்தியைப் போல என் ஆசானே, இந்த காலங்களில் எல்லாம் உங்களை நான் தொடர்ந்து கொண்டே இருந்தேன். 80களின் கலை இலக்கியம் என்ற முன்றில் பத்திரிகை நடத்திய விழாவில், கோமல் சுவாமிநாதன் சுபமங்களா நடத்திய நாடக விழாவில், பிலிம் சேம்பரில், ரஷ்ய கலாச்சார மையத்தில், மேக்ஸ் முல்லர் பவனில், அலையன் பிரான்சிஸில் என எங்கெங்கோ நடந்த உலக பட விழாக்களில் உங்களை நான் தள்ளி நின்று ரசித்து கொண்டிருந்தேன். என் கவிதையை தொகுத்து பட்டாம்பூச்சி விற்பவன் என்ற தலைப்பில் அறிவுமதி அண்ணன் அவரது சாரல் பதிப்பகத்தில் கொண்டு வர நினைத்தபோது யாரிடம் முன்னுரை வாங்கலாம் என்ற கேள்வி எழுந்தது. நண்பர்கள் சொன்ன எல்லா பெயர்களையும் நிராகரித்து, எங்க டைரக்டர் பாலுமகேந்திரா சார் தான் இதுக்கு முன்னுரை எழுதணும் என்று அறிவுமதி அண்ணன் சொன்னபோது, சார் எழுதி கொடுப்பாரா என்று தயங்கியபடி கேட்டேன். நான் ஒரு அறிமுக கடிதம் எழுதி கொடுக்குறேன், நீ நேரில் போய் பாரு என்றார் அண்ணன். இன்னும் நினைவில் உள்ள அந்த கடிதம் இப்படி தொடங்கும். அன்பின் அப்பாவுக்கு தங்கள் பிள்ளை மதி எழுதும் கடிதம். இவன் என் தம்பி. இவன் கவிதை தொகுப்புக்கு முதல் குழந்தையின் பூஞ்சை மேனியில் மருத்துவச்சியின் கைரேகை பதிவாக உங்கள் முன்னுரை வேண்டும். உங்கள் உரைநடை காதலனாக இது என் அன்பு கட்டளை. இப்படிக்கு தங்கள் அன்பு பிள்ளை மதி. அந்த கடிதத்தை அவர் கைகள் நடுங்க நின்று கொண்டே எழுதினார். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள், 7 திரைப்படங்கள் என உதவி இயக்குனராக உங்களிடம் வேலை செய்த மூத்த பிள்ளையின் முழு பக்தி அது. அடுத்த நாள் காலை உங்கள் அலுவலகம் வந்தேன். கணையாழி விழாவில் உங்கள் தூர் கவிதையை எழுத்தாளர் சுஜாதா படித்த அந்த நிகழ்வில் நான் பார்வையாளனாக இருந்தேன். நிச்சயம் முன்னுரை தரேன் என்றீர்கள். கையெழுத்து பிரதியை உங்களிடம் தந்துவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டேன். பேஜர், செல்போன் என்று அறிவியல் முன்னேறியிராத காலம் அது. இப்போது யோசிக்கையில் அது மிகவும் நல்ல காலம்.
அன்று இரவே அறிவுமதி அண்ணன் அலுவலகத்துக்கு நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாளை காலையில் 7 மணிக்கு முத்துக்குமாரை அலுவலகத்துக்கு வர சொல்லுங்க என்று சொல்லி இருக்கிறீர்கள். அடுத்த நாள் மதியம் சாவகாசமாக அண்ணனின் அலுவலகம் சென்றபோது இந்த தகவலை என்னிடம் சொன்னார்கள். இடைப்பட்ட நேரத்தில் என் வாழ்வின் மஞ்சள் வெளிச்சம் நான் இல்லாமல் என்மேல் விழுந்திருந்தது. ராமன் அப்துல்லா படப்பிடிப்பில் பிரச்சனையாகி திரையுலகம் துண்டுபட்டு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா தலைமையில் படைப்பாளிகள் இயக்கம் என்று தனியாக சங்கமித்த நாளது. சென்னை காமராஜர் அரங்கில் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், இசையமைப்பாளர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் என பெரும் கலைஞர்கள் சங்கமித்த அந்த விழாவில் தொடக்க உரையில், என் துரோணாச்சாரியாரே, நீங்கள் இந்த ஏகலைவனின் தூர்க்கவிதையை இந்த சூழலுக்கு பொருத்தமான ஒரு கவிதையுடன் என் உரையை தொடங்குகிறேன் என்று வாசித்து, இது என் உதவி இயக்குனர் நா. முத்துக்குமார் எழுதிய கவிதை என்று அறிவித்ததாக பின்னர் கேள்விப்பட்டேன். அன்று மாலை உங்களை அலுவலகத்தில் சந்தித்த போது, ஏன் காலையில் வரல, உன்னை மேடைக்கு அழைச்சு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தலாம்னு திட்டம் போட்டிருந்தேன் என்று கடிந்து கொண்டீர்கள். இப்படித்தான் இந்த நதி தான் விரும்பிய கடலை அடைந்தது. ஆஹா, அந்த காலம் அது ஒரு கனா காலம். உலக சினிமாவின் கதவுகளை திறந்து என் சிறு விரல்கள் பிடித்து என்னை நீங்கள் அழைத்துச் சென்ற நாட்கள் அவை. காலை அகிரா குரோசோவா, மதியம் கிஸ்லோவஸ்கி, இரவு மக்சன் மக்பல்ஃபல்ஃப் என தேடி தேடி உலக இயக்குநர்களின் படங்களை எனக்கு நீங்கள் பயிற்றுவித்த பருவம் அது. சினிமா மட்டுமா, கதை நேரம் தொடருக்காக நீங்கள் படித்த கதைகளை நானும், நான் படித்த கதைகளை நீங்களும் விவாதித்த தருணங்கள் என் கண்முன் நிற்கின்றனவே. நீங்கள் எங்களை உதவி இயக்குநராக பார்க்கவில்லை, உங்கள் பிள்ளைகளாகவே நினைத்து வளர்த்தீர்கள். உங்களைப் போலவே உங்கள் மனைவி அகிலா அம்மாவும் துணைவி மௌனிகாவும் எங்களை தத்தெடுத்து கொண்டார்கள். என் அன்பு தகப்பனே, பசி நிரம்பிய மதிய வேளைகளில் டைனிங் டேபிளில் அமர வைத்து உங்கள் கையாலேயே வறுத்து கொடுக்கும் மீனின் ருசியை இனி யார் எங்களுக்கு தரப்போகிறார்கள்? ஈழத்தின் அமிர்தகழியில் பிறந்த உங்களை தங்கள் பிள்ளையாக நினைத்து தமிழகம் உங்கள் இறுதி ஊர்வலத்தை சிறப்பாக நடத்தியதை நினைத்து என் நெஞ்சம் நெகிழ்கிறது. முதல் முறையாக ஓர் இயக்குனருக்காக தமிழ் சினிமாவின் படப்பிடிப்புகள் நிறுத்தப்பட்டது உங்கள் மரணத்துக்காகத்தான். இதற்காக தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம், பெப்சி என அனைத்து சங்கங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போய்வா என் தலைவா, நீ நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் உனக்கு மரணமில்லை. இப்படிக்கு இந்திய வெயிலின் சுட்டெரிக்கும் மணலையும் தமிழ் யதார்த்தத்தின் புழுதிக்காற்றையும் வெள்ளித்திரையில் விதைக்கும் உங்கள் பிள்ளைகள் ஒளிப்பதிவாளர்கள் சங்கி மகேந்திரனுக்காக, ராஜராஜனுக்காக, நித்யாவுக்காக, கவிஞர் அறிவுமதிக்காக, இயக்குனர் பாலாவுக்காக, வெற்றிமாறனுக்காக, சுகாவுக்காக, ராமுவுக்காக, சீனு ராமசாமிக்காக, வக்கீல் சுரேஷுக்காக, துரை செந்தில்குமாருக்காக, விக்ரம் சுகுமாரனுக்காக, அடுத்தடுத்து இயக்கவிருக்கும் ஞானசம்பந்தனுக்காக, ராஜாவுக்காக, கௌரிக்காக, மற்றும் இந்திய சினிமாவை மாற்றியமைக்கப் போகும் உங்கள் சினிமா பட்டறை மாணவர்களுக்காக, தூரத்திலிருந்து உங்கள் வித்தையை கற்ற ஏகலைவர்களுக்காக மற்றும் ஒரு பிள்ளை நா. முத்துக்குமார்.